வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தமிழ் அரசியல் தலைவர்களுடன் சந்திப்பை மேற்கொண்டார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்றைய தினம் விஜயம் செய்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேற்றிரவு சந்தித்து கலந்துரையாடினார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இச்சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ரா சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், சண்முகநாதன், ஸ்ரீபவானந்தராஜா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
குருந்தூர் மலை, வெடுக்குநாறி மலை போன்ற இடங்களிலே மக்களுடைய காணிகளை பறிப்பது சம்பந்தமாகவும் சரி, அல்லது ஏனைய இடங்களில் இருக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகள், காணிகள் குறிப்பாக வலிகாமம் வடக்கிலே 2700 ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் பறிக்கப்பட்டிருப்பது, விடுவிக்கப்படாமல் இருப்பது, மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது போன்ற விடயங்களை எல்லாம் முன்வைத்திருந்தோம். இந்த விடயங்களை தாங்கள் கருத்திலே கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக தாங்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருப்பதாக குறிப்பிடுகின்றார். இருந்தாலும் கூட இலங்கையிலே பொறுப்பு கூறல் என்பது இன்னும் ஒரு நேர்மையான கண்ணியமான முறையிலே முன்வைக்கப்படவில்லை. ஆகவே பொறுப்பு கூறலை பரிகார நீதியுடன் கூடிய ஒரு பொறுப்பு கூறலாக வலியுறுத்த வேண்டியதன் கட்டாயத்தை மிகவும் தெளிவாக அவர்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக எல்லா வகையாக தமிழ் மக்கள் இன்று எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை அவர்கள் முன்வைத்திருக்கின்றனர். போராட்டத்தை நடத்தியவர்கள் ஒரு பகுதியினர். அவர்கள் ஒரு போராட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த போராட்டத்தினுடைய வலுவை, அதனுடைய கனதியை குறைக்கும் வகையில யார் செயல்பட்டாலும் அது ஒரு ஆரோக்கியமானது அல்ல. ஆகவே அந்த விடயம் தொடர்பாக யார் செய்திருந்தாலும் அதனை பிழையாகவே நான் பார்க்கிறேன்.
அவரிடம் ஒரு விடயத்தை வலியுறுத்தியிருந்தோம். ஜனாதிபதியுடன் சந்திப்பு நடக்கும் பொழுது நான் கொண்டு வந்த அந்த தனிநபர் பிரேரணை இப்ப நீதிமன்றங்களிலே அதற்கான ஒரு வழக்கு தாக்கல் செய்யவில்லை. இப்ப அமைச்சர் நினைத்தால் அமைச்சர் ஒரு 2 நாட்களுக்குள்ளே அவருடைய அறிக்கையை சமர்ப்பித்தால் மொத்தமாக ஒரு மாதத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரத்தை தேர்தல் ஆணையாளருக்கு போகும் வகையாக நாங்கள் செய்து கொள்ளலாம். இந்த விடயத்தையும் அவரிடம் சொல்லியிருந்தேன். ஜனாதிபதியிடம் இதை வலியுறுத்த வேண்டும். அதே போலதான் பொறுப்பு கூறல் விடயத்திலே எங்களுடைய தொடர்ச்சியாக ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலே இருக்காமல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு இதை கொண்டு போகலாமா, அதே யூஎன் மெட்ட பாடிஸுக்கு இதை இந்த அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கு உங்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க ரிப்போர்ட்ல சொன்னாதான் அது ரெசல்யூஷன் உள்வாங்கப்படலாம். அந்த வகையிலே போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா, இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்க என்றும் இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் 11 12 மணிக்கு வரி CVK Sivagnanam ஐயா மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம், யாழ் மாவட்டத்தில் இருக்கிற 17 சபைகள்ல 11 சபைகள் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றினால்தான். ஒரு சிலர் நேற்று கொண்டிருந்தார்கள், இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும், அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற வேற சங்க இப்படி எல்லாம் கூட்டணி உருவாக்கலாம் இருந்தார்கள். இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அதிக அளவான சபைகளை கைப்பற்றது பிறகு அவங்களோட திட்டங்கள் எல்லாம் படுத்து வரும். அப்ப திருப்பியும் பழையபடி இந்த குழப்பல் வேலையில செய்கிறார்கள்.
இந்த 30 வருட போரிலும் அதற்கு பின்பாக 16 வருடங்களாகவும் எவ்வித முன்னேற்றத்தையும் காணாத எமது தமிழ் மக்கள் பிரச்சனை தொடர்பாக அவர்களுக்கு நான் எடுத்து கூறியிருந்தேன். அத்துடன் எமது அரசாங்கம் இப்பொழுது உண்மையிலே இந்த பிரச்சனையை கையாண்டு மக்களுக்கு ஒரு தீர்வு தருவதிலே மிகவும் முனைப்பாக இருக்கின்றோம். ஒரு நல்ல முடிவை இனிமேலும் காலம் தாத்தாமல் எடுத்து அதற்குரிய நடவடிக்கைகளை எவ்வளவு துரிதமாக எடுக்க முடியுமோ அவ்வளவு துரிதமாக எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வுக்கு வழிவகுக்க நீங்கள் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். அவர்களுக்கு அவர்களும் அதற்குரிய சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார்கள்.
தீர்மானங்கள் பற்றியும் கூறியிருக்கின்றோம். அதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்று நாங்கள் விரும்புவதாகவும், ஏனென்றால் அது அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கும். ஆகவேதான் அவர்கள் ஆக குறைந்தது மிக மோசமாக, அது மோசமாக நடக்கின்றார்கள், மிக மோசமாக நடக்காமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை நாங்கள் அவருக்கு எடுத்துக் கூறினோம்.
மாவட்ட கடற்றொழில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேர விரயம் ஏற்படுத்தப்பட்டது என வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் விசனம் வெளியிட்டுள்ளார். தமிழ் கடற்றொழில் அமைச்சர் ஒருவர் இருக்க சிங்கள பிரதி அமைச்சரால் மாவட்ட கடற்றொழில் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நேர விரயம் ஏற்படுத்தப்பட்டது என வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தின பிரகாஷ் விசனம் வெளியிட்டுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது உள்ளூராட்சி சபை பிரதிநிதிகளும் கருத்து வெளியிட்டனர்.
பொருத்தமற்ற இடத்திலே அரச நிதி வீணாக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக கேள்வி எழுப்ப எங்களுக்கு நேரம் கேட்ட பொழுது எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அனுப்பியிருக்கிறார்கள். இத்தகைய கூட்டங்கள் இனிமேல் இவ்வாறு தான் நடைபெறும் என்றால், இத்தகைய கூட்டங்களில் நாங்கள் பங்கேற்பதில் பிரயோசனம் இல்லை என்றால் நாங்கள் இதில் பங்கெடுப்பதை தவிர்ப்பதுதான் எதிர்காலத்தில் சிறந்ததென நாங்கள் நினைக்கிறோம். மீனவர் சங்க பிரதிநிதி ஒருவர் சேந்தாங்குளம் கடற்கரை சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்க பிரதி அமைச்சர் மயிலிட்டி துறைமுகம் பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு பதில் இதுதான் இன்று நடந்திருக்கிறது. இதை இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடாத்துகின்ற கடற்தொழில் அமைச்சராக இருந்தாலும் சரி, இந்த அரசாங்க அதிபராக இருந்தாலும் சரி, மிக தெளிவாக சில விடயங்களை கையாள வேணும். அதற்கு எதிர்காலத்தில் மிகுந்த திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டும். கூடுதலான நேரத்தை மொழிபெயர்ப்பில் செலவிடாமல் இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி முடிப்பதற்கு எதிர்காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன்.
கடற்தொழில் சார்ந்த பிரச்சனைகளிலே டிராக்டர் மூலம் வளைக்கிறதுக்குரிய இதை உடனடியாக நிறுத்த சொல்லி கூறியிருந்த போதும், ஏனைய தடை செய்யப்பட்ட தொழில்களின் தொடர்பாக சமாச தலைவரால் கேள்வி எழுப்பப்பட்ட போது நேரில் வருகிறேன் கதைக்கிறேன் என்று சொன்னாரொழிய எந்த ஒரு முடிவையும் அவர்களுக்கு சொல்லவில்லை.
ஏனைய அரசாங்கங்கள் இந்த மாதிரியான கூட்டங்களை வைக்கவில்லை, ஆகவே நாங்கள் மட்டும்தான் இந்த சிறப்பான கூட்டங்களை வைக்கிறோம் என்று அமைச்சர் அவருடைய உரையிலே கூறுவதன் மூலம் இந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை அவர்கள் நிறைவு செய்தார்கள்.
கடல் வளங்களை பற்றிய ஒரு பிரசன்டேஷன் தான் செய்தார்களே ஒழிய மக்கள் குறைய இதில் கேட்டார்களா என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது.
மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டக் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்தார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டக் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்தார். நேற்று மாலை உலங்கு வானூர்தி மூலம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மைதானத்தில் வந்திறங்கிய உயர்ஸ்தானிகர் நல்லூர் கோவில் வீதியில் அமைந்துள்ள IOM அலுவலகத்துக்கு சென்றிருந்தார். இதன்போது கைலாச பிள்ளையார் கோவில் முன்பாக வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி படுகொலைகளுக்கு சர்வதேச நீதி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டக் நேற்று பல்வேறு தரப்பினரையும் சந்தித்துள்ளார். நேற்று பிற்பகல் 3:30 மணியளவில் யாழ்ப்பாணம் கோவில் வீதியில் அமைந்துள்ள IOM அலுவலகத்துக்கு விஜயம் செய்தார். இதன்போது வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினர், மத குருமார்கள் மற்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய தலைவர் உள்ளிட்ட சிலரையும் சந்தித்து கலந்துரையாடினார்.
இன்றைய இந்த ஐநா வதிவிட பிரதிநிதியை சந்திப்பதில் நாங்கள் எங்களோட உண்மை நிலைமைகளையும் எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளையும் பற்றி அவருக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். ஐநா ஊடாக சர்வதேசத்தினூடாக எங்களுக்கு ஒரு நியாயமான தீர்வு பெற்றுத்தர நீங்கள் எங்களுக்கு சரியான ஒரு ஆதரவாக முந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மனித புதகுழி பற்றியும் எமக்கான நீதி மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது, அதை மிக விரைவில் பெற்றுத்தர வேண்டும் என்றும், அடுத்து எங்களுக்கான இந்த போராட்டங்கள் பேரணிகளுக்கு ஊடான எங்களுடைய இராணுவ புலனாய்வாளர்களுடைய அச்சுறுத்தல்களுக்கு எல்லாம் நாங்கள் முகம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அதுக்கான எங்கள் அந்த போராட்டம் உண்மைக்கு நீதிக்குமான இந்த போராட்டத்துக்கு நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு பெற்றுத்தர வேண்டும் என்றும் கேட்டு பல விடயங்களை நாங்கள் அங்கே முன்வைத்து பேசியிருக்கின்றோம்.
நாங்கள் முக்கியமான 4 காவலர்களிலே நாங்கள் எமது உறவுகளை கையளித்திருக்கின்றோம். அந்த காவலர்களின் உயரதிகாரிகள் தற்போது உயிருடன் இருக்கிறார்கள். எனவே அவர்களை விசாரிப்பதன் மூலம் அவர்கள் எங்கு எமது உறவுகளை கொண்டு சென்றார்கள், யாரிடம் கையளித்தார்கள் என்ற உண்மையை வெளிக்கொணர முடியும். அதை விடுத்து எம்மை விசாரித்துக் கொண்டிருப்பதால் எதுவித பலனும் இல்லை. உண்மையாக அவர்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த இராணுவ அதிகாரிகளை விசாரியுங்கள் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். கடந்த அரசாங்கங்களைப் போலவே இந்த புதிய அரசாங்கமும் இந்த புத்தர் சிலைகளை நிறுவுவதில் எந்த புத்த சமயத்தவர்களும் இல்லாத பிரதேசங்களில் புத்தர் சிலைகளை கொண்டு வந்து வைப்பதும், முக்கியமாக எமது சைவ கோவில்களிலே புத்தர் சிலையை நிறுவி அக்கிரமம் செய்வதிலும் இந்த அரசாங்கம் மோசமாக இருக்கின்றது. அப்படி ஒரு தேவைப்பாடு ஏன் வந்தது என்று கோரியிருந்தேன். ஒரு ஊடகவியலாளர் ஒரு சின்ன வீடியோ ஒன்றை அனுப்பியிருந்தார். இந்த புதைகுழி பக்கத்திலே இராணுவ வாகனம் ஒன்று வந்து செல்வதை ஆதாரத்துடன் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். அது தொடர்பாக நான் குறிப்பிட்டிருந்தேன். இந்த போலீசார் காவல் இருக்கும்போது இந்த குற்றத்தை செய்த இராணுவத்தினரே வாகனம் அதற்குள் வந்து செல்வதற்குரிய ஆதாரங்கள் நம்மிடம் இருக்கின்றது. அப்படி என்றால் எங்களுக்கு எப்படி இதன் மூலம் இதை நாங்கள் எப்படி நம்ப முடியும், அவர்கள் எப்படி நேர்மையாக நடந்து கொள்வார்கள் என்ற ஒரு வினாவையும் எழுப்பியிருந்தேன். அதைவிட நேற்று கொழும்பிலே நான் ஒரு முழு விடயங்களும் அடங்கிய முற்றுமுழுதான ஒரு மகஜர் ஒன்றை கையளித்திருந்தேன்.
தொடர்ந்து மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு சென்று மனித புதைகுழியை பார்வையிட்டார். அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் போது களத்தில் நின்ற சட்டத்தரணிகள் மனித புதைகுழி காணப்படுவதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தவர்கள் உள்ளிட்ட தரப்பினரிடம் மனித புதைகுழி தொடர்பில் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் கேட்டறிந்து கொண்டார். நேற்று மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் யாழ்ப்பாணம் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டத்தில் பங்கேற்றார். செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி 3 நாட்களாக மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் அணையா விளக்கு போராட்டம் எனும் துணைப்பொருளில் சர்வதேச நீதி கோரி திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட இப்போராட்டம் இரவு பகலாக இடம்பெற்றது. நேற்றைய மூன்றாம் நாள் போராட்டம் காலையில் அக வணக்கம் செலுத்தி மலரஞ்சலி செலுத்தப்பட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இதில் மத தலைவர்கள், பொது அமைப்புகள், அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் பங்கேற்றனர். இவ்வாறு போராட்டம் இடம்பெற்ற வேளை நேற்று மாலை 4 மணியளவில் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் டர்க் செம்மணிக்கு சென்று போராட்டத்தில் பங்கேற்று படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக ஏற்றப்பட்ட அணியா தீபத்துக்கு முன்பாக மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களுக்கு இலங்கை பொறுப்பு கூற வேண்டும் என வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு வலியுறுத்தியுள்ளது. மனித உரிமை பேரவையின் 46(1) தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு கடந்த கால போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் அனைத்து வகையான மனித உரிமை மீறல்களுக்குமான பொறுப்புக்கூறல் பொறிமுறைகளை அமுல்படுத்த வேண்டும் என வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர் விநாயகமூர்த்தி கமலினி கோரிக்கை விடுத்துள்ளார். மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் நல்லூர் கோவில் வீதியில் உள்ள IOM அலுவலகத்துக்கு சென்ற வேளை கைலாய பிள்ளையார் கோவில் முன்றலில் போராட்டம் இடம்பெற்ற போது இவ்வாறு கோரிக்கை விடுத்தார்.
இலங்கை ஐநா மனித உரிமை பேரவையின் தீர்மானம் 46(1) ஏற்றுக்கொண்டு கடந்த கால போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் அனைத்து வகையான மனித உரிமை மீறல்களுக்குமான பொறுப்புக்கூறல் பொறிமுறைகளை அமுல்படுத்த வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சார்ந்து உண்மையை கண்டறிந்து நீதி வழங்குவதற்கான நடவடிக்கைகளை சர்வதேச அறிவுறுத்தல்களுடனும் சர்வதேசத்துடனும் இணைந்தும் மேற்கொள்ள வேண்டும்.
போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தமது காணாமல் ஆக்கப்பட்ட மற்றும் கொல்லப்பட்ட உறவுகளுக்கான நினைவு கூறலை மேற்கொள்ளவும் அவர்களுக்கான தனியாகவும் கூட்டாகவும் நினைவு சின்னங்களை உருவாக்குவதையும் தடுக்கக்கூடாது. இலங்கையானது இலங்கையின் வடக்கு கிழக்கில் இராணுவமயமாக்கலை முடிவுறுத்தி சிவில் வாழ்வில் இயல்பு நிலையை உறுதிப்படுத்த வேண்டும். சிவில் சமூக அமைப்புகள், ஊடகவியலாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் சமூக அடிப்படை அமைப்புகளின் உறுப்பினர்களை அச்சுறுத்துவதை நிறுத்த வேண்டும். பெண் மனித உரிமை செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்துவதையும் துன்புறுத்துவதையும் உடனடியாக நிறுத்த வேண்டும். இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும் காணிகளையும் தொல்லியல் திணைக்களம் மற்றும் வனவள திணைக்களத்தினால் அபகரிக்கப்பட்டிருக்கும் காணிகளையும் விடுவிக்க வேண்டும். வடக்கு கிழக்கில் பௌத்தமயமாக்கலை முடிவுறுத்துவதுடன் இப்பிரதேசங்களில் உள்ள இந்து மற்றும் இஸ்லாமிய வனத்தலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதை தடுக்க வேண்டும். போரினால் காயப்பட்டோர் மற்றும் அங்கவீனமாக்கப்பட்டோர்களினதும் உடல்களில் செல் துண்டுகள் மற்றும் சன்னங்களுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களினதும் அவசியமான வசதிகளை வழங்க வேண்டும். போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இழப்பீட்டையும் நட்டஈட்டையும் உறுதிப்படுத்த வேண்டும். இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வை நாம் நிலையான அரசியல் தீர்வுக்கான ஏற்பாடாக தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம்.
ஆகவே எங்களுடைய செய்தியானது சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசுக்கும் இது ஒரு புதிய அரசாக இருந்தாலும் எங்களுக்கான தொடர்ச்சியான நீதியை வழங்குறதிலும் கடந்த அரசுகளை காப்பாற்றுவதற்கான ஒரு பாதையாகவும் இந்த அரசு நடந்துடக்கூடாது, அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதையும், இந்த அரசை நீதி பொறிமுறையிலே பொறுப்புக்கூறல் விடயத்திலேயும் இந்த ஆணையாளருடைய இலங்கை வருகை இருக்க வேண்டும் என்பதையும், அதே நேரம் வடகிழக்கு மக்களுக்கான சமஷ்டி முறையிலான ஒரு மீளப்பெற முடியாத அரசியல் தீர்வை இவருடைய வருகையின் ஊடாக வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியே இங்கு நாங்கள் எங்களுடைய செய்தியை சொல்லுகின்றோம். ஆகவே இந்த ஆணையாளருடைய வருகை எங்களுக்கு ஒரு நீதியை வழங்கும் என்ற ஒரு அளப்பெரிய நம்பிக்கையுடன் நாங்கள் காத்திருக்கின்றோம்.